எப்படி இறக்குறீங்கன்னு கேட்டாங்க அவங்க.
இறக்குறீங்க 4 கயிறு கட்டி கோபால பெயிண்ட் வச்சு சொல்ல வரேன்.
அது கூட நீ பண்ண மாட்ட.
இல்லை, படம் எப்படியா இருக்கிறீங்க?
உங்கள் ஹஸ்பண்டு ஒய்ஃபாக
லேப்டாப்பில் படம் எப்படியா இருக்கிறீங்க? ஏ
யாருக்கு யார்
ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட கேட்குறதெல்லாம்.
இல்லை, லேப்டாப்பில் படம் எப்படியா இருக்கிறீங்க?
அப்ப நீ ஹஸ்பண்ட் லேப்டாப்லயா?
ஏ டெஃபினெட்லி 1.5 வருஷம் இது.
பெரிய அதிசயம்.
அடி வாங்கி 1.5 வருஷம் ஆயிருந்தா கைய முறுக்குறாரு.
பாவப்பட்ட ஜென்மம் மாட்டிக்கிறேன் நான்.
யாரு அந்த மூஞ்ச கொஞ்சம் காட்டு.
கர்த்தரின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன்.
சரியே.
பக்கத்துல எனக்கு ஒரு சீட்டு ஃபோட்டோ எடுங்களே. ஆமாம்,
ஆமென்.
ஆசீர்வதிக்கிறேன்.
ஒன்றும் தூங்கினது என்ன ஆசை தெரியல. அது எந்த லோகத்தில் போய்க்குன்னே தெரியல, பாவம். யாரு கூட பேசிருக்குன்னு தெரியல சொர்க்கத்தில்.
சரி, இந்த கதைக்கு வா. லேப்டாப்பில் படம் எப்படி இறக்குவீங்க?
அததான் சொன்னாரு, 2 கயிறு கட்டி இறக்குவோன்ட்டு.
அவ்வளோதான், 2 கயிறு 4 கை டப்பா.
படம் எப்படி இறக்கணும், பெயிண்ட் அடிக்கிறது எப்படி இறக்கணும்னு இல்ல, படம் எப்படி
உங்க வேலையை கேட்கலண்ணா, படம் எப்படியா இருக்குது கேட்டா.
நான் ஏன் வேலையை செய்கிறேன் நான்?
இல்ல அதையும் சொல்லிக்கிறீங்களே பெயிண்ட் அடிக்கணும்.
சொல்லு, படம் எப்படி இறக்கணும்?
ஏய், நீ தாண்டி இறக்குற ஆப்பில் நானா இருக்கிறேன்.
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது. நான் லூசு தாங்க, நான் லூசு தான்.
நானா இறக்கக்கூடாது, படம் இறக்கணும்.
காமெடி பண்ண மொக்க பண்ணுறான். நான் எப்படி இருக்க முடியும்? லூசா?
நான் படம் இருக்கேன் தெரியல.
யாருக்கு நாங்க தெரியாம இப்போ மதிப்பு சொல்கிறப்பா.
சரி ஒத்துக்கிறேன், நான் உங்களுக்கு தெரியலன்ட்டு.
சரி,
நான் தான் ஆரம்பத்தில் சொல்லிட்டு அப்படியும் தெரியல தெரியலன்னு நான் என்ன பண்ணுவேன்? தெருவில் போய் தெருவில்
சுத்தி தேடி பார்க்கணும்.
ஐயோ,
என்ன பாரு, சுத்தி தேடி பார்க்கணும்.
போய் நிற்கணும். கடை மாதிரி பாருங்களா,
சுத்தி தேடி பார்க்கணும்னா கடபாரை பார்க்கலாமா?
குடிகளெல்லாம்
சந்திரா, அந்த பையன் யாருன்னு தெரியுதா பாரு. தெரியலையே, யார் அது? கண்ணாடி போடாத வந்துட்டான், யாருன்னு தெரியல, அதான் உன்னாண்ட கேட்டேன்.
மம்டி
சொல்று
அதை பெருப்ப மாட்டேன் பேரை பூசு போ, ஒட்டுறத ஒட்டாத பூசி விடுங்க போ.
பேட்ச் ஒர்க்.
பேட்ச் ஒர்க் யோகி பாபு மாதிரி பேட்ச் ஒர்க்.
அந்த ஹிந்தி பேசணும்.
நீ இதுக்காச்சும் மாதிரி போ.
என்ன ஆமா, இங்க வந்த உடனே யாரும் என்ன ஹிந்தி கட்சி சொன்னாங்க.
இதோ அக்கா தான்
எங்க வந்து யாருக்கிட்ட?
ஹிந்தி இருக்கிறாங்க உடுக்கா வடமொழி நாட்டுக்காக நம்ம இது பண்ணிக்கலாம்.
என்ன பண்ண கண்டமா பண்றியா?
மொழி மாற்றம் மதம் மாற்றம் மாதிரி நாடு விட்டு நாடு கண்டம் விட்டு கண்டம் பெரிய கண்டமாக வந்து மாட்டேங்குது.
ஐயோ,
பாவம், எங்கள் அம்மா ஆரம்பத்திலே சொல்லிச்சு,
என்ன சொன்னாங்க அவங்க அம்மா?
வாழவே வாழ
ஓ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
லைஃப் இப்போ எப்படியோ போயிருக்கும்,
நாசமா போயிருக்கோம்.
வேற லெவலில் இருக்கும்.
உப்புமா சாப்பிட்டதுனால தான் உப்பல் மாதிரி உப்பின்னு இருக்கிறீங்க, அது தெரிஞ்சுக்கோங்க.
உப்புமாவாக தான் போச்சு.
கமெண்ட்ரி
போற மாதிரி ஒப்புங்க.
ஒட்டி பாய் ஒட்டி பாய்.
இல்ல உளுந்த மாவா உப்பின்னு
சொல்லாத, பொய் சொல்லாத, பொய் பேசாத.
இந்த ராங் ஃபோன் வந்துட்டே இருந்துச்சு.
பொய் வாயிலிருந்து வர்றதெல்லாம் பொய். இப்படி பண்ணா நான் எப்படி இருக்க முடியும்?
ஆ
இவ்வளவு அளவுக்கு உப்பி வச்சுக்கிறேன்னா அது வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்கோ.
ஐயோ,
நீ அதுக்கு மேல ஒப்பினுக்கிறியா?
அது நேச்சர்.
நேச்சர் நீ சொல்றது நேச்சரா?
அது என்னோட ஃபியூச்சர்.
என் ஃபியூச்சர் தான் போச்சுங்க. உங்களை கட்டி என் ஃபியூச்சரே
பகவானே, நான் என்ன பாவம் பண்ணேனோ இவங்கிட்ட இப்படி படாப்படுறேன். நான் பாட்டுக்கு எங்க ஆத்துல சிவனேன்னு.
போச்சு. எவ்வளோ பொண்ணு
எவ்வளவு பொண்ணு?
ஒரு பொண்ணு, அது நீதான்.
ஒரு பொண்ணை வச்சே உனக்கு கூப்பு காட்டணும் ஒழுங்கா. அப்புறம் போ ஊர் மேல இருக்கிற பொண்ணுகிட்ட
இதோ இந்த பாக்ஸ் எதுவுமே கொட்டிட்டு வாங்கண்ணா.
போய் கரெக்டா உட்காந்துரு. கரெக்டா இருக்க பாரு. வா, நான் அமர வைக்கிறேன்.
நீ உட்காந்து திரும்பி. So sad.
ஐயோ.
My life total காலி.
டோட்டல் டேமேஜ். என் லைஃப் டோட்டல் டேமேஜ். உன்னை கல்யாணம் பண்ணதால.
உன்னை கட்டி கட்டி தான் வருது.
எங்க கட்டின?
கட்டிக்க.
உன்னை கட்டந்தனால உடம்பு ஃபுல்லாக கட்டி வந்தது தான் மிச்சம் அடி வாங்கி.
என்னால எனக்கு தான் வந்தது, அவனுக்கு வரல.
எப்படி வரான்? நல்ல மனசு இருக்கணும்.
வாயிலிருந்து வர்றதெல்லாம் பொய். இப்படி பண்ணா நான் எப்படி இருக்க முடியும்?
நல்ல மனசு இருக்க கூடாது, கெட்ட மனசு
இல்லை, இது தலைக்கீழ சொல்கிறாங்க. குண்டாக்கிறவங்களுக்கு தானே நல்ல மனசுன்னுவாங்க.
ஓ
ஒல்லியாகிறவங்க விஷம் பூச்சவங்க வேணே
வேணா வேணா.
ஒல்லியாகிறவங்க நேச்சுரல் கரெக்டாக இருக்கணும்னு அர்த்தம்.
வேணே பூச்சதுங்க.
கரெக்டாக இருக்கிறவங்க பாடியை மெயின்டைன் பண்ணுறாங்க. அதுக்கான சாஃப்டாக ஒர்க் எல்லாமே
ஐயோ, அது ஒரு பொருள் தராது பாரு, தேஞ்சிக்கினே போகுது பாரு, இருக்கா இருக்கா அப்படின்னா.
ஏஞ்சினே போது டயராகுது.
மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம் இவன் பேசுறத பார்த்தா.
டயரா
ஆட்டோ டயர் போட்டுமா
ஐயோ,
ஏஞ்சினே இப்போ டயரா. குண்டா இருந்தால் ஓட முடியுமா?
உன்னால தானே
டக்குன்னு காலை தொட முடியுமா?
நான் தொட்டனே.
ஏன் தொடலாமே? தொட்டாங்களே என்ன?
தொடு, இன்னும் தொடு, தொடு.
இப்படியே எக்ஸசைஸ் பண்ண வைக்கலாம் பக்கத்து.
வரல
நீ தொடு.
இப்போ மூடல.
அப்போ ஒல்லியாகிறவங்க தொட முடியாதா, குண்டா இருக்கிறவங்க தொட முடியாதா?
ஒல்லியாக ஈஸியாக தொட்டலாம்.
ஒன்றா தொடுறா உனக்கு.
தொட்டா வெளியே வந்துருமே எல்லாம்.
ஆ
தொடு தொடு பட்டு தொடு. காலை தொடுறா, கையால காலை தொடுறா. நல்லா இருக்கு.
ஏய்,
பாலா இருந்தா பொங்கும், பச்சை தண்ணி எப்படி பொங்கும்?
ஆசீர்வாதம் வாங்கியாச்சு.
நானே கொஞ்சம் தும்பிக்கல் ஆசீர்வாதம் முடியுமா?
அப்படின்னு நினச்சி வந்தா அப்படியே.
அட பாவி.
அடி தும்பிக்கையால்.
ஏ, அடிக்கிறத தும்பி வேற அடிக்கிற மாதிரி தான் இருக்குது வீடியோவில்.
திருநள்ளாறுல யானைக்கு ஒரு ரூபா கொத்த போடுவோம் பார்த்தியா?
ஏன் திருநள்ளாறு போற?
ஏன் உங்க அப்பா வீட்டுக்கு போறா?
தோதர முருகர் கோயிலுக்கு போங்கன்றாங்க.
முருகர் யானை இல்லை.
முருகர் யானை இருக்குதா? தவுதா
ஏ, உன்னோட சீ இல்ல, உன்னோட சீ இல்ல.
வெள்ளை யானை. அது பேர் என்ன தெரியுமா? வெள்ளை யானை பேரு நீயே சொல்லு.
என்னது தெரியாது.
அவருக்கே தெரியாதுன்னா ஒண்ணு சொல்லுன்னாரு.
இல்லை, டக்கு ஞாபகம் வரல.
நாங்க கண்டுபிடிச்சிட்டோம்.
என்ன யோசிக்கிறா?
இல்லை, நான் யானை பேர் யோசிக்கிறேன்.
கும்கியா?
வெள்ளை யானை பேருக்கா?
இவர் வச்சிருப்பாரு.
ஆ இந்த வெள்ளை யானை.
எந்திரன் எந்திரன் வச்சிருப்பாரு. எந்திரன்
டக்கு ஞாபகம் வரல. அது கூட கல்யாணத்துக்கு பரிசா கொடுத்தாரு தெரியுமா இந்த முருகருக்கு.
அக்கா ஒயிட் யானைக்கா அது பேரு.
ஒயிட் யானையா? இங்கிலீஷ் ஒயிட் யானை. ஏன் ஒயிட்
ஒயிட் எலிஃபேண்ட்.
அது பேண்ட் போட்டா ஜீன்ஸ் போட்டா
இல்ல ஜட்டி போடுது அது.
அது போட தேவை. அது விடு.
ஐயோ.
இல்லை, அது பேர் நல்ல பேருப்பா.
அஸ்வத்தாமன் அது ஆரம்பிக்க தெரியல.
ஏம்மா, இன்னைக்கு இந்த வீடியோ நல்லா போகும்மா, நல்லா போகும்.
துரோணாச்சாரியர் அவங்க பையன் பேரு
தெரியாது. முதல்ல அவர் யாரு?
உங்க அப்பாவோட பக்கத்து வீட்டுக்காரர்.
எங்க அப்பாவோட பக்கத்து வீட்டுக்காரு ஜெயராமன்.
இதுதான் சக்கரபாணி தானே அவர் ஜெயராமன்.
அதான் பக்கத்து வீடு.
ஐத்தியம்.
நீங்க தானே துரோணாச்சாரியா?
பக்கத்து வீடு. எங்க பக்கத்து வீட்டுல அவர் அப்படி யாரும் எங்க ஜென்மமே கிடையாது.
இப்போ நான் என்ன சொல்கிறதுன்னு யோசிக்கிறேன்.
அஸ்வத்தம்மா.
ஏதோ ஒண்ணு எங்களுக்கு தெரியாத பேரை நீ அடிச்சு விடு.
யானை பேர்
ஆஹா, அஸ்வத்தம்மா.
என்ன தமிழ்?
யுவராணி பார்க்கறது.
என்ன தமிழ்?
மாதவன்.
என்ன மாதவன்?
ஒயிட் யானை பேர் என்னது தமிழ்ல?
ஜெய்
வெள்ளை யானை.
ஏய், ஒயிட் எலிஃபண்ட் தமிழில்.
ஒயிட் யானை மாதவன் தமிழ் யானைல. ஏய், நான் ஹிஸ்டரியில கேட்டேன்.
ஆ வெள்ளை யானை, அதுக்கு இன்னொரு பேர் இருக்குதாமே.
ஒயிட் எலிஃபண்ட் தான் சொல்லுவான். அவன் மாதிரி நம்ம ஹிஸ்டரியெல்லாம் நோண்டாத.
ஏய் அஸ்வத்தம்.
அவன் ஃபியூச்சர்ல இருக்கிற ஹிஸ்டரியெல்லாம் நோண்டுவான் அவன்.
ஆஹா, இது நல்ல பேருப்பா.
ஆஹாவா? அது பேர் ஆஹாவா?
ஈஹி அது பேரு
அஸ்வத்தமன்.
அசோக் தமிழா?
நீயே வச்சுக்கோ பேரை.
அஸ்வத்தமன்.
அசோத்தமன்.
புருஷோத்தமன் இல்ல, அஸ்வத்தமன்.
இந்த பார், இது வீடியோவில் வர உன்னை நாரா கிழிப்பாங்க பார்த்துக்கோ, தப்பா சொன்னீன்னா.
அசோத்தமன்.
அது செல்போன்.
கூகுள்ல செக் பண்ணி.
ஆஹா, அது துரோணாச்சாரியர் பையன் பேரு.
வெந்தயம் போட்டியாமா இதுல?
ஆ, எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு.
துரோணாச்சாரியர் பையன் போடா.
என்னது?
ஆல்பர்ட். சி இந்த பேர் வருமே, ஆரியப்பட்டாவா?
ஆல்பர்ட்டா?
ஐயோ
ஆரியப்பட்டாவா?
ஆ
புதுப்பேட்டை பரவாம பேர் சொல்றா.
மோனி, இதை கொஞ்சம் அப்படியே இடம் அவங்க கதையா.
ஆரிய
ஏய்,
இன்னைக்கு வடிவால் மாரி இது பப்ளிசிட்டி ஆக போகுது பயங்கரமா.
இந்திரனோட வாகனமா?
இந்திரன் வாகனம் போடு,
இந்திரன் வாகனம் என்னது?
அது பேர் போடு.
இந்த
பைத்தியம். அஸ்வத்தமனா
புருஷோத்தமன்.
ஏய் வாடா.
இதை காட்டு, நான் போடுறேன், அழகா போடுறேன்.
ஐயோ எத்துட்டேன்டா எத்துட்டேன்டா, இருடா வைக்கிறா.
காலையில் எங்க வீட்டில் நடக்கும் alaparaigal. அக்கா கூகுளில் போட்டாலே வந்துட போகுதுக்கா.
பைத்தியம்.
யூடியூப்ல போட்டு கதை பார்க்குறாங்க இப்போதான்.
கதை தெரியல, இவன் தப்பா சொல்லிட்டு நம்ம ஆ ஊன்ட்டோன்னு வச்சுக்கா, முடிஞ்சு போச்சு நம்ம கதை.
ஏய் புரி, நான் போடுறான், ஏன்டி உயிரை வாங்குற?
துரோணாச்சாரியா.
என்ன கூகுள்
டேய் கூகுள்ல போனா ஜிபேல போறாங்க.
கூகுள் பே, அதுவும் கூகுள் பே.
ஐயோ.
துரோணாச்சாரியின் மகன் பெயர்?
ஆரியபட்டா.
இவர் ஆரியப்பட்ட
இருடா வரேன்.
என்ன பேரு?
ஆரிய.